அரபு இஸ்லாமிய நாடுகளுடைய படைகளை கொண்டு வந்து ஒரு அமைதி காக்கும் படை என்றொன்றை நீங்கள் அமைப்பதாக சொல்லியிருக்கிறீங்க அதற்கு நீண்ட கலந்துரையாடலும் பேச்சுவார்த்தைகளும் தேவைப்படுகிறது நீங்கள் சொல்றதையெல்லாம் நாங்கள் ஏற்றுக்கிட்டு போக மாட்டோம் நான் சொன்னதை கேட்டு இஸ்ரேல் உடனே யுத்தத்தை நிறுத்தினத்துக்கு வாழ்த்துக்கள் பாலஸ்தீன விடுதலை அமைப்பு உடனடியாக பேச்சுவார்த்தை நடத்தி முடிவு வச்சுருணும் என்றுக்கிறாரு ஆனால் பாலஸ்தீன விடுதலை அமைப்பு பேச்சுவார்த்தை நடத்துவதற்கு தயாராக இருந்தாலும் இஸ்ரேல் தற்போதும் தாக்குதல் நடத்துகிறது என்பதை டொனால்ட் ட்ரம் இந்த இடத்துல ஒப்புக்கொள்ளவில்லை என்பதையும் நம்ம புரிந்து முடிகிறது இந்த திட்டம்ங்கிறது ஏற்றுக்கொள்ள முடியாத திட்டம் தான் வேற வழியில் அரசின் மக்களை பாதுகாக்க வேண்டியிருக்குது அதனால நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம் என்று சொல்லி அவர் இன்றைக்கு விடுத்திருக்கக்கூடிய அறிக்கையில் சொல்லி இருக்கிறார் ஏன்னா பத்தாம் தேதிக்கு நம்ம ஒரு அஞ்சு நாள் தான் இருக்கிறது அதுக்குள்ள இதெல்லாம் முடிவுக்கு வந்துடும் வந்தா மட்டும்தான் அவருக்கு அஸ்லாம் அலைக்கும் வரமத்துல்லாஹி வபரகாத்துஹூ அன்பிற்கினிய சகோதர நம் அனைவர் மீதும் ஏக இறைவனுடைய அமைதியும் கருணையும் உண்டாகட்டு ஆக என்கிற உயரிய பிரார்த்தனைகளோடு பாலஸ்தீனத்தினுடைய காசா பகுதிகளில் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவம் நடத்தி வரக்கூடிய தாக்குதல்கள் எழுநூற்று இருபத்தி ஒன்பதாவது நாளாகவும் இன்றும் தொடர்ந்து வரக்கூடிய இந்த நிலைமையில் என்ன நடக்கிறது காசாவில் காசாவையொட்டிய ஒட்டிய சர்வதேச நிலப்பரப்பில் என்னவெல்லாம் நடக்கிறது இன்னைக்கு நம்ம இன்றைய இந்த வீடியோ நமக்கெல்லாம் தெரியும் நேற்று இரவு பாலஸ்தீன விடுதலை அமைப்பினர் சமாதானத்திற்கு ஒப்புக்கொண்டிருக்கிறார்கள் டொனால்ட் ட்ரம்ப்பினுடைய இருபது அம்ச தீர்மானத்தின் ஒரு பகுதியை ஏற்றுக்கொள்வதாக அறிவித்திருக்கக்கூடிய சூழல்ல பேச்சுவார்த்தைகளே கிடையாது நேரடியாக யுத்த நிறுத்தம் தான் நான் சொல்றதை நீங்க கேட்கணும் என்று சொன்ன அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் அவர்கள் தற்போது பேச்சுவார்த்தைக்கு இணங்கி இருக்கிறார் அந்த அடிப்படையில் உடனடியாக இஸ்ரேல் தாக்குதல்களை நிறுத்த வேண்டும் என்று சொல்லியிருந்தார் இஸ்ரேல் தாக்குதல்களை நிறுத்துவதாக அறிவித்துவிட்டு மீண்டும் தாக்குதல்களை நடத்தி கொண்டிருக்கிறது நாம் பேசிக் கொண்டிருக்கக்கூடிய இந்த தருணத்தில் இன்றைக்கு இந்த நேரம் வரைக்கும் பாலஸ்தீன அப்பாவிகள் மீதான இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு ராணுவத்தினுடைய தாக்குதல்கள் காரணமாக எழுபத்தி ஒன்பது அப்பாவிகள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள் ஷகீதாகி இருக்கிறார்கள் என்கிற கவலைக்குரிய செய்திகள் வெளியாகி இருக்கக்கூடிய தருணத்தில் அமெரிக்காவில் ஒரு முக்கியமான கரு கருத்து கணிப்பீடு எடுக்கப்பட்டிருக்கிறது அந்த தகவல்களும் இன்றைக்கு வெளியாக இருக்கு இஸ்ரேலுடைய வெளியிட்டிருக்கிறார்கள் அந்த கருத்து கணிப்பு அமெரிக்காவில் இருக்கக்கூடிய யூதர்களிடம் தான் நடத்தப்பட்டிருக்கிறது அதிலே அமெரிக்காவில் வாழுகிற யூதர்களில் அறுபத்தி ஒரு சதவீதமானவர்கள் இஸ்ரேல் காசா மீதான யுத்தத்தில் யுத்த மீறல் இன அழிப்பு செய்திருக்கிறது என்று ஒப்புக்கொண்டிருக்கிறார்கள் நம்புகிறார்கள் என்கிற ஒரு முக்கியமான செய்தி இன்றைக்கு பதிவாகி இருப்பது மட்டுமல்ல அந்த அறுபத்தி ஒரு சதவீதமானவர்களும் இஸ்ரேல் போர்க்குற்றத்தில் ஈடுபட்டிருக்கிறது என்பதையும் நம்புகிற அதே நேரம் அமெரிக்காவில் இருக்கக்கூடிய யூதர்கள் பத்து பேர்ல நாலு பேர் இஸ்ரேல் காசாவில் இன அழிப்புதான் தான் செய்திருக்கிறது என்பதை திட்டமாக நம்புகிறார்கள் என்கிற செய்திகளும் இன்றைக்கு வெளியாகி இருக்கிறது உண்மையை பொறுத்தவரையில் உண்மையை யாருமே மறைச்சி வைக்க முடியாது உண்மையை அழிக்கவும் முடியாது என்கிற நிலையில் பாலஸ்தீனம் மீதான இஸ்ரேலுடைய தாக்குதல் அநியாயமானது அபத்தமானது பாலஸ்தீன மக்கள் அப்பாவிகள் அவர்களுடைய நாட்டுக்காகத்தான் அவர்கள் போராடுகிறார்கள் என்பதை மற்றவர்கள் நம்பியதை தாண்டி தற்போது அமெரிக்காவில் இருக்கக்கூடிய யூதர்களே நம்புகிறார்கள் என்பதுதான் மிக முக்கியமானது எனவே பாலஸ்தீன யுத்தம் என்பது ஒரு முக்கியமான செய்தியை உலகத்திற்கு கொண்டு போய் சேர்த்து விட்டது முதலாவது பாலஸ்தீனத்தில் இருக்கக்கூடியவர்கள் அப்பாவிகள் பாலஸ்தீன மக்கள் தீவிரவாதிகள் அல்ல பயங்கரவாதிகள் அல்ல என்பதும் இஸ்லாமியர்கள் பயங்கரவாதிகள் அல்ல தீவிரவாதிகள் இல்லை என்பதையும் மிக அழகாக கொண்டு போய் உலகம் முழுவதும் இந்த யுத்தம் காட்டி அதே நேரத்தில் உண்மையான தீவிரவாதத்தை பயங்கரவாதத்தை செய்யக்கூடியவர்கள் இஸ்ரேலியர்கள் தான் ஜியோனிஸ்டுகள் தான் என்கிற செய்தியையும் உலகம் பூராகவும் இந்த யுத்தம் கொண்டு போய் சேர்த்திருக்கிறது என்பதையும் நம்ம இந்த இடத்துல புரிந்து அதே நேரம் பாலஸ்தீன விடுதலை அமைப்பினர் யுத்த நிறுத்தத்திற்கு ஒப்புக்கொண்டிருக்கிறார்கள் அந்த யுத்த நிறுத்தத்தினுடைய அறிக்கைகள் அவங்க தெளிவாக வெளியிட்டிருக்கிறாங்க நாங்கள் யுத்த தயாராக இருக்கிறோம் ஆனால் ஆயுதங்களை ஒப்படைப்பதை பொறுத்த வரல எங்களுடைய ஆயுதங்கள் பாலஸ்தீன அரசாங்கத்தினத்தில் தான் ஒப்படைக்கப்படும் பாலஸ்தீனத்துக்குன்னு சுயாதீன அரசாங்கம் உருவாக்கப்படுவதற்கு நாங்கள் ஒப்புக்கொள்கிறோம் நாங்கள் ஆட்சியில் எந்த இடத்துலையும் பங்காளிகளாக இருக்க மாட்டோம் ஆனால் ஆட்சியினோட தீர்மானிக்கும் போது அதை தீர்மானிக்கிற இடத்துல நாங்கள் இருந்தாகணும் நாங்கள் இல்லாமல் நீங்கள் நினைச்சாக்க உணர்ந்து ஆட்சியில் வைக்கிறதுக்கு நாங்கள் தயார் இல்லை என்பதையும் மிக தெளிவாக பாலஸ்தீன விடுதலை அமைப்பினர் சொல்லி இருக்கிற அதே நேரம் யார் ஆட்சிக்கு வந்தாலும் அவங்க சுயாதீனமாக ஆட்சி செய்யலாம் பாலஸ்தீனத்திற்கு என்று ஒரு அரசாங்கம் இருக்க அந்த அரசாங்க நாங்கள் ஆயுதங்களை தாராளமாக ஒப்படைப்பதற்கு தயாராக இருக்கிறோம் என்கிற மிக அழகான வியாக்கியானத்தை தான் டொனால்டு ட்ரம்ப்புக்கு பாலஸ்தீன விடுதலை அமைப்பினர் சொல்லி இருக்கிறார்கள் இந்த செய்திகளை சொன்னதுக்கு பிறகுதான் டொனால்டு ட்ரம்ப் உடனே யுத்த நிறுத்தத்தை அறிவிச்சிருக்கிறார் ஆச்சரியமானது ஏன்னா இது அதில் வரக்கூடாதுங்கிறது டொனால்டு ட்ரம்ப் சொல்லிக்கிட்டே இருந்தது ஆனால் பாலஸ்தீன விடுதலை அமைப்பினர் ஆயுதத்தை கீழே வைப்பதற்கு சொல்லியிருக்கக்கூடிய அந்த திட்டமிடல்களை அவர்கள் ஏற்றுக்கொள்வதாக சொல்லியிருப்பது இதுவரைக்கும் ஏற்றுக்கொள்வதாக சொல்லியிருப்பது என்பது வரவேற்கத்தக்க ஒரு நிகழ்வாக இருக்கிற அதே நேரம் பாலஸ்தீன விடுதலை அமைப்பினுடைய தலைவர்களில் ஒருவராக இருக்கக்கூடிய அபு மர்சூக் அவர்கள் தெரிவித்திருக்கக்கூடிய கருத்துக்கள் நம்ம ஏற்கனவே போட்டிருக்க இரண்டு வீடியோக்களையும் இது தொடர்பாக செய்திகளை சொல்லியிருக்கோம் விரிவான செய்திகள் இன்றைக்கு அல் ஜசீரா வெளியிட்டிருக்கிறது அதில் அவர் என்ன சொல்றாருன்னா எகிப்து கத்தார் உள்ளிட்ட நாடுகள் எங்களுக்கு தந்திருக்கக்கூடிய ப்ரப்போசலோடு சேர்த்து அவர்களோடு நாங்கள் கலந்துரையாடிய விதத்தில் தான் இந்த சமாதானத்திற்காக நாங்க போறதுக்கு முயற்சி எடுத்துக்கிட்டு இருக்கிறோம் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் விடுத்திருக்கக்கூடிய இந்த இருபது அம்ச திட்டத்தை பொறுத்தவரை கண்ண மூடிக்கிட்டு நாங்கள் ஏற்றுக்கிற முடியாது இதில் நிறைய டிஸ்கஷன் பண்ணனும் அதற்கான பேச்சுவார்த்தை வாசலை நாங்களும் திறந்திருக்கிறோம் அவர்களும் தயார் என்று சொல்லியிருக்கிறார்கள் அதிலே அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்பினுடைய அறிவிப்பில் பாலஸ்தீன விடுதலை அமைப்பை பயங்கரவாத இயக்கம் என்கிற வார்த்தைகள் பயன்படுத்தப்பட்டிருக்கு அதை நாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம் என்று ரொம்ப தெளிவாக சூப்பராக ஒரு விஷயத்தை சொல்லியிருக்கிறார் என்னென்னு கேட்டால் நாங்கள் பாலஸ்தீனத்திற்கான ஒரு தேசிய போராட்ட இயக்கம் இதை நாங்கள் எந்த நாட்டில் போய் குண்டு வச்சு தாக்குதல் நடத்துகிற பயங்கரவாத இயக்கம் கிடையாது மற்ற இயக்கங்களை சாடுகிற மாதிரி எங்களை சாடுறதுக்கு நீங்கள் வரக்கூடாது நாங்கள் பயங்கரவாத அல்ல எங்கள் நாட்டுக்கான தேசிய போராளிகளாகத்தான் நாங்கள் இருக்கிறோம் என்பது நெஞ்சை நிமிர்த்தி மிக அழகாக அபு மர்சுக் அவர்கள் அந்த

நேரத்துக்குள்ளே நீங்கள் வந்து பணைய கைதியெல்லாம் விடுதலை பண்ணணும்னு சொல்லியிருந்தாங்கல்ல மூணு நாளைக்குள்ளே அதை அவர் என்ன சொல்கிறாருன்னா இது எழுத்தில் சொல்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும் எதார்த்தம் மாதிரி தெரியும் நடைமுறையில சாதாரணமான விஷயம் இல்லைனா அவங்க பங்கர்ல இருக்கிறாங்க ஒவ்வொரு இடத்துல இருப்பாங்க மூணு நாளைக்குள்ளே கொண்டு வாங்கன்னா நீங்கள் மாதிரி கொண்டு வர முடியாது அதை பத்தி பேசுவோம் அதை தாண்டி பாலஸ்தீன விடுதலை அமைப்பு தொடர்பான விவகாரங்களும் ஆயுதங்களை கீழே வைப்பது தொடர்பான விவகாரம் எங்களுடைய தேசிய பிரச்சனை நீங்க நினைச்ச மாதிரி அதை செய்ய முடியாது நம்ம ரெண்டு தரப்பும் பேசுவோம் பேசி ஒரு முடிவுக்கு வருவோம் என்று சொல்லி திடமாகவே திட்டமாகவே அபு மர்சூக் அவர்கள் சொல்லியிருக்கக்கூடிய செய்திகளை நம்ம பார்க்குறோம் அதே நேரத்தில் பாலஸ்தீனம் என்பது பாலஸ்தீன மக்களுக்கானது பாலஸ்தீன விடுதலை அமைப்பு மாத்திரம் அதை பற்றி முடிவெடுக்க முடியாது எங்களோடு பதினான்கு அமைப்புகள் இருக்கிறார்கள் பாலஸ்தீனத்தை சேர்ந்த அத்தனை பேரும் சேர்ந்து தான் பாலஸ்தீனம் தொடர்பான முடிவுகளை நாங்கள் எடுக்க வேண்டும் எடுப்பதுதான் சரியானது என்றும் அபு மர்சூக் அவங்க சொல்லியிருப்பதோடு பாலஸ்தீனத்தில் இருக்கக்கூடிய அனைத்து இயக்கங்களும் காசாவில் இருக்கிற மீதமுள்ள பதினான்கு அமைப்புகளும் பாப்புலர் ஃப்ரண்டாக இருக்கிற மற்ற மற்ற அமைப்புகள் எல்லாமே அந்த பேரில் நமக்கு இந்த இடத்துல சொல்ல முடியாது அந்த அமைப்புகள் அத்தனையுமே பாலஸீன விடுதலை அமைப்பினுடைய இந்த முடிவை வரவேற்றிருக்கிறார்கள் நாங்கள் உங்களுடைய வர்றோம் நீங்க சொன்னதுதான் சரி இந்த அடிப்படையில் பேச்சுவார்த்தையை நடத்தி நம்ம ஒரு தீர்வை காணுவோம் என்கிற நிலைக்கு பாலஸ்தீன விடுதலை அமைப்பினுடைய தலைமைத்துவத்தை எப்படி அவர்கள் யுத்தத்தில் ஏற்றுக்கொண்டார்களோ அதே மாதிரி பேச்சுவார்த்தைகளிலும் ஏற்றுக்கொள்வதாக சொல்லி இருக்கிறார்கள் இதை தாண்டி தான் இந்த யுத்தத்தை நிறுத்துங்கன்னு டொனால்ட் ட்ரம்ப் சொன்னதுக்கு பிறகும் பாலஸ்தீனம் மீதான தாக்குதல்களை இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவம் நடத்திக் கொண்டிருக்கக்கூடிய சூழல்ல இஸ்ரேலி ஆக்கிரமிப்பு ராணுவம் என்ன சொல்றாங்கன்னா நாங்க டிஃபென்ஸ்க்கு தான் தாக்கிக்கிட்டு இருக்கோம் எங்க மேல அட்டாக் வந்திர கூடாதுங்கிறதுக்கு தான் தாக்கிக்கிட்டு இருக்கோம் நாங்க முன்னாடி போவோம் இல்ல பின்னாடி வரவும் இல்ல அப்படிங்கறாங்க என்ன செய்தாலும் தாக்குதல் நடத்தப்பட்டு கொண்டிருக்கிறது அதிலே இத்தனை பேர் கொல்லப்பட்டிருக்கிறார்கள் என்கிற செய்திகள் வெளியாகி இருக்கிறதா இல்லையா யுத்த நிறுத்தம்னா யுத்த நிறுத்தம் அவ்வளோதான் எக்காரணம் கொண்டும் தாக்குதல் நடத்தக்கூடாது ஆனால் அவர்கள் தாக்குதல் நடத்தி வருகிற அதே நேரத்தில் இன்றைக்கு டொனால்டு ட்ரம்ப் சற்று முன்னால் வெளியிட்டிருக்கக்கூடிய செய்தியில் என்ன சொல்கிறாருன்னா நான் சொன்னதை கேட்டு இஸ்ரேல் உடனே யுத்தத்தை நிறுத்தினத்துக்கு வாழ்த்துக்கள் பாலஸ்தீன விடுதலை அமைப்பு உடனடியாக பேச்சுவார்த்தை நடத்தி முடிவு வச்சுருணும் என்றுக்கிறாரு ஆனால் பாலஸ்தீன விடுதலை அமைப்பு பேச்சுவார்த்தை நடத்துவதற்கு தயாராக இருந்தாலும் இஸ்ரேல் தற்போதும் தாக்குதல் நடத்துகிறது என்பதை டொனால்டு ட்ரம்ப் இந்த இடத்துல ஒப்புக்கொள்ளவில்லை என்பதையும் நம்ம புரிந்து கொள்ள முடிகிறது அதே போன்று செய்தி நிறுவனத்துக்கு அமெரிக்காவினுடைய ஒரு முக்கிய அதிகாரி வழங்கி இருக்கக்கூடிய செய்தியில அவர் என்ன சொல்லியிருக்கிறார் பாலஸ்தீன விடுதலை அமைப்பு சொல்லியிருக்கக்கூடிய தகவல்கள் எல்லாவற்றையுமே அமெரிக்கா நேர்மறையாகத்தான் பார்க்கிறது அமெரிக்கா வந்து சமாதானத்துக்கு நெருக்கமாகத்தான் பார்க்கிறது அவங்க சொன்னதை எல்லாத்தையுமே நம்ம ரொம்ப கவனத்துல கொள்கிறோம் என்கிற செய்திகளையும் சொல்லியிருக்கிறார்கள் எனவே பாலஸ்தீன விடுதலை அமைப்பு சமாதானத்துக்கு போறதுங்கிறது அமெரிக்காவுக்கே தேவை ஏன்னா பத்தாம் தேதிக்கு நம்ம ஒரு அஞ்சு நாள் தான் இருக்கிறது அதுக்குள்ள இதெல்லாம் முடிவுக்கு வந்தா மட்டும்தான் அவருக்கு ஏதோ ஒரு வகையில் சமாதானத்துக்கான நோபல் பரிசும் கிடைக்கும் சொல்ல முடியாது கிடைக்க வாய்ப்பு இருக்கலாம் தான் அவர் தடுமாறுறாரு பார்ப்போம் என்ன நடக்க போகிறது என்பதை இப்படியான சூழலில் தான் மலேசிய பிரதமர் அன்வர் இப்ராஹிம் அவங்க மிக அருமையான ஒரு செய்தியை சொல்லியிருக்காங்க இந்த அமெரிக்காவினுடைய டிரம்பினுடைய திட்டம் என்பது ஏற்றுக்கொள்ளத்தக்க ஒரு திட்டமே கிடையாது ஒரு பக்க சார்பான திட்டத்தை தான் சொல்லி இருக்கிறாங்க ஆனா வேற வழியில் பாலஸ்தீன மக்களுடைய உயிரை பாதுகாக்க வேண்டியிருக்கிறது மரணித்தவர்கள் மரணித்து விட்டார்கள் உயிரோடு இருக்கிறவர்களையாவது நம்ம பாதுகாக்க வேண்டிய தேவை இருக்குதுங்கிறதுனால இந்த ஒரு நிலைக்கு போக வேண்டியிருக்கிறது அதற்காக எல்லாவற்றையுமே ஏற்றுக்கொள்ளப் போகிறோம் என்ற அர்த்தமல்ல எல்லாவற்றையும் ஏற்றுக்கொள்ளவும் முடியாது என்கிற ஒரு ரொம்ப போல்டான ஒரு அறிக்கை இதுவரைக்கும் வெளியிட்ட அறிக்கைகள்ல ரொம்ப போல்டான அறிக்கையாக மலேசிய பிரதமர் அன்வர் இப்ராஹிம் அவருடைய இந்த அறிக்கையை பார்க்க முடியும் இந்த யுத்தம் ஆரம்பித்ததுலேருந்தே மலேசியா தாராளமாக பாலஸ்தீனத்திற்கு ஆதரவாக உச்சமாக இருக்கிறது இரட்டை நிலைப்பாட்டில் இல்ல டர்க்கி மாதிரி இப்போ ஒன்று சொல்லுது அடுத்த ஒண்ணு சொல்லுது இந்த முனாஃபிக்கத்தனமாக அவங்க நடக்கல வெளிப்படையாகவே மிக தெளிவாக இருக்கிறாங்க இவன் ஜெர்மனில் போய் நின்று கூட மலேசியாவுடைய பிரதமர் அன்வர் இப்ராஹிம்

தான் இந்த ஆட்சியை தக்க வச்சுக்கூட தேவை இருக்குது அந்த மூணு பேருமே எப்படியாவது மீண்டும் இதை சீர்குலைக்க திட்டமிடுகிறார்கள் என்பது இஸ்ரேலுடைய எதிர்கட்சி தலைவருக்கு தெரியும் ஏன்னா அந்த அளவுக்கு ஆட்சிக்கு வந்துக்கிறோம் இவங்களுக்கு ஆட்சியை தக்க வச்சிருக்கணும் ரெண்டு பேருக்குமே பலஸ்டைன் மீதான பாசம் கிடையாது அவருக்கு ஆட்சியை பிடிச்சிக்கிற தேவை இருக்குது இவங்களுக்கு ஆட்சியை தக்க வச்சு கொடுக்கிற தேவை இருக்கிறது இந்த ரெண்டுமே இருக்கிற காரணத்தினால என்ன பண்ணுறாருன்னு கேட்டால் அவங்க இதை சீர்குலைக்க பார்க்குறாங்க எப்படியாவது இந்த யுத்த நிறுத்தம் வந்துடக்கூடாது மீண்டும் பாலஸ்தீன விடுதலை அமைப்போட யுத்தம்னு போனால் தான் நம்ம ஆட்சியை பாதுகாக்க முடியும்னு நினைக்கிறாங்க இவர் எப்படியாவது யுத்த நிறுத்தம் வரணும் வந்தால் தான் இலக்ஷன் வரும் அப்போ நம்ம ஜெயிச்சிடலாம்னு பார்க்குறாரு அந்த அடிப்படையில் அவர் என்ன சொல்கிறாருன்னு கேட்டால் நான் உன்னிப்பாக பார்த்து கொண்டிருக்கிறோம் நெசட் அவருடைய பாராளுமன்றத்தை சொல்கிறார் எங்களுடைய பாராளுமன்றம் பார்த்து கொண்டிருக்கிறது நாட்டு மக்கள் அத்தனை பேரும் பார்த்து கொண்டிருக்கிறாங்க நெத்தனியாகவோ அல்லது ஸ்மாரிச்சோ அல்லது பென்கிவிரோ இந்த யுத்த நிறுத்தத்தை சீர்குலைப்பதற்கு நாங்கள் விடமாட்டோம் என்பதில் மிகத் தெளிவாக இருக்கிறார் ஏன்னா இதையும் சீர்குலிச்சுட்டாங்க சொல்லி சொன்னால் அவருக்கு எதிர்காலம் இல்லாமல் போயிருங்கிறதுனால அவர் தெளிவாக இருக்கிறார் எனவே நெத்தனியாகவுக்கு வேறு வழியே கிடையாது இப்போ அவர் இந்த சமாதானத்திற்கு ஏதோ ஒரு வகையில் வந்துதான் ஆக வேண்டும் என்கிற நிர்பந்த மத்தியில் தான் எப்படியாவது சீர்குலைப்பதற்கான தாக்குதல்களையும் அவர் வேறு விதமாக நடத்தி கொண்டிருக்கிறார் வெளிப்படையாகவே தெரிகிறது இந்த நிலையில் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு அரசாங்கத்தினுடைய அமைச்சர்களில் ஒருவராக இருக்கக்கூடிய ரான் டெர்மர் தலைமையில் நாளை காலை ஈஜிப்டில் நடைபெற இருக்கிற சமாதான பேச்சுவார்த்தைகளில் கலந்து கொள்வதற்கான தூதுக்குழு இஸ்ரேலில் இருந்து கிளம்பிட்டதாக செய்திகள் வெளியாகி இருக்குது அதே நேரம் அமெரிக்காவினுடைய மத்திய கிழக்குக்கான தூதராக இருக்கக்கூடிய விட்காஃபும் உடனடியாக அமெரிக்காவிலிருந்து ஈஜிப்ட் நோக்கி வந்து கொண்டிருக்கிறார் கத்தருடைய தூதுக்குழுவும் ஈஜிப்ட் நோக்கி போய் கொண்டிருக்கிறது பாலஸ்தீன விடுதலை அமைப்பினர் ஆல்ரெடி ஈஜிப்டுக்கு போயிட்டாங்க இப்படி அனைத்து தரப்பினரும் ஈஜிப்டில் ஒன்று சேர்கிறார்கள் ஈஜிப்டில் வைத்து தான் நாளைய தினம் இந்த சமாதான உடன்படிக்கைகள் எப்படி அமையப்போகிறது என்கிற பேச்சுவார்த்தை

நாடு கடத்தப்பட்டிருக்கிறார்கள் மீதி உள்ள பாதி பேரை அடுத்ததாக அவங்க நாடு கடத்ததாக சொல்லியிருக்கிறாங்க இது எப்படி போனாலும் ஃப்ரீடம் ஃப்ளோட்டிலாக வெற்றி பெற்றிருக்கிறது காசாவினுடைய கடற்படை முற்றுகையை உடைத்திருக்கிறது காசாவினுடைய கடல் எல்லைக்குள்ள துருக்கியினுடைய கப்பல் போயிருக்கிறது என்பது பாலஸ்தீனத்திற்கான சர்வதேச ஆதரவினுடைய வெற்றி என்பதை தாண்டி இன்னைக்கு இத்தாலியில் நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா இத்தாலியினுடைய பல நகரங்களிலும் லட்சக்கணக்கான மக்கள் திரண்டு ஃப்ரீடம் ஃப்ளோட்டிலாவுக்கு ஆதரவு தெரிவித்து பாலஸ்தீன் அப்பாவிகளுக்கு ஆதரவு தெரிவித்து பாரிய ஆர்ப்பாட்டங்களையும் நடத்தியிருக்கிறார்கள் அதுவும் பாலஸ்தீன் அப்பாவிகளுக்கு கிடைத்த மிகப்பெரியதொரு பாரிய வெற்றியாக பார்க்கப்படக்கூடிய சூழல்ல இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவம் தொடர்ந்தும் பாலஸ்தீன் அப்பாவிகள் மீது தாக்குதல் நடத்துகிற காரணத்தினால் இன்றைக்கு பாலஸ்தீன விடுதலை அமைப்பினுடைய துணை ராணுவ குழு இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவத்தின் மீது தாக்குதல்கள் நடத்தியிருக்கிறது மூன்று மெர்காவா டேங்குகள் அளிக்கப்பட்டிருக்கிற அதே நேரம் இதுவரை வெளியான தகவல் பிரகாரம் இஸ்ரேலி ஆக்கிரமிப்பு இராணுவத்தைச் சேர்ந்த ஏழு பேர் இன்றைக்கு கொல்லப்பட்டிருக்கிறார்கள் என்கிற செய்திகளும் வெளியாக இருக்கு இதை பற்றி தகவல் வெளியிட்டு இருக்கக்கூடிய பாலஸ்தீன விடுதலை அமைப்பினுடைய துணை ராணுவ என்ன சொல்றாங்கன்னா சமாதானம்னா சமாதானம் நீங்க அமைதியாக இருந்தால் நாங்களும் அமைதியாக இருந்துருவோம் ஆனால் நீங்க அப்பாவி மக்களை கொள்ற காரணத்தினால் நாங்கள் திருப்பி தாக்கி இருக்கிறோம் என்கிற பதிலடி தாக்குதல் கொடுத்த விவகாரத்தையும் இன்றைக்கு வெளியிட்டிருக்கிறார்கள் எனவே பொறுத்திருந்து பார்ப்போம் என்னவெல்லாம் நடக்கப் போகிறது என்பது இன்றைக்கு வெளியாக இருக்கக்கூடிய மிக முக்கியமான செய்திகளை தான் பார்த்திருக்கிறோம் தொடர்ந்து இணைந்திருங்கள் நாளைய ஈஜிப்டினுடைய பேச்சுவார்த்தைகள் தொடர்பான செய்திகளையும் உங்களுக்கு உடனுக்குடன் கொண்டு வந்து தருவதற்கு தயாராக இருக்கிறோம் எனவே அந்த செய்திகளை எல்லாம் அறிந்து கொள்வதற்காக ரஷ்மி நியூஸ் மற்றும் ரஸ்மின் டாக்ஸ் ஆகிய இரண்டு சேனல்களையும் சப்ஸ்கிரைப் செய்யாத சகோதரர்கள் சப்ஸ்கிரைப் செய்து இணைந்து கொள்கிற அதே நேரம் நம்முடைய டெலிகிராம் மற்றும் வாட்ஸ்அப் சேனல்களையும் இணையா சகோதரர்கள் இணைந்து கொள்ளுங்கள் என்கிற செய்திகளோடு பாலஸ்தீனம் வெற்றி பெற வேண்டும் பாலஸ்தீனம் சுதந்திரம் அடைய வேண்டும் பாலஸ்தீன மக்களும் நம்மை போன்ற நிம்மதியானவர்களாக மாற வேண்டும் வாழ வேண்டும் என்கிற உயரிய பிரார்த்தனைகளோடு பாலஸ்தீன அப்பாவிகள் காப்பிரார்த்திக்கிற அதே நேரம் ஸ்ரீலி ஆக்கிரமிப்பு ராணுவத்துக்காக தொடர்ந்து கொண்டு நாசிலாவை ஓத மறந்து விடாதீர்கள் சகோதரர்களை நண்பர்களை தாய்மார்களை உறவுகளை என்கிற கோரிக்கைகளோடு பாலஸ்தீன மக்களுக்காக ஜனநாயக ரீதியாகவும் குரல் எழுப்புவோமாக வாகிறது அவ்வாணா அலமது والحمد لله رب العالمين